சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருவாய்மொழி பாசுரம் ஒன்று காண்போம். திருமோகூர் காளமேகப் பெருமாளை பற்றி. தாளசாமரை தடம் மணிவாயில் திருமோகூர் நாளும் மேவி நன்கு அமர்ந்து நின்று அசுரரை தகர்க்கும் தோளும் நான்கு உரைச்சுரிகுழல் கமலக்கண் கனிவாய்க் காளமேகத்தை யன்றி மற்றொன்று இளம் கதியே. வலிமையான தாளையுடைய தாமரைகள் தடாகங்களை அலங்கரிக்கும் வயல்களை உடைய திருமோகூரில் எப்பொழுதும் வசித்து மிகவும் உவப்புடன் பொருந்தி இருப்பவனாய் விரோதிகளின் அசுரர்களை துன்புறுத்தி அழிக்கும்படி நான்கு திருத்தோள்களையும் உடைய சுரிந்திருக்கும் குழலை உடையவனாய் அன்பான தருவதரங்களை உடையவனாய் காளமேகம் போல் வள்ளல் தன்மையுடைய எம்பெருமானைத் தவிர வேறு நமக்கு துணையாக இருக்கும் புகலிடத்தை உடையோமே அல் உடையோமல்லோம்.